ஸ்டார்டிங்ல இருக்கு பாட்டு. எதுக்கு இதான் போயிடுனா இங்க இருந்து ஓட்டு. அம்மா ஏன் வரல? வருவாங்களா?
You can go here.
க்ரௌடா இருக்கிறது.
தான் தெரியும்.
இல்ல.
தெரியல.
இப்போ கலியனோட வீடு பெரியன்றது பேரு. பெரிய பெரிய திவ்ய தேசங்கள்லாம் கலியன் எதுக்கோசரம் பண்ணினேன்றதுக்கோசரம் கலியன் சர்வேஸ்வரன் பிரக்கனிலே சர்வார்த்த கிரகணம் பண்ணின பெருமாளுடைய பக்கத்துல இருந்து வாக்குவாதம் பண்ணேன்ட்டு சரளமா பேசினேன்றது ஒரு வழக்கம். கலியன் எதிர்த்து கோஷம் பண்ண கலியன் பண்ற கைங்கரியம் கலியன் பண்ற கைங்கரியன்வா. கலியன் பெருமாள் கோஷம் தான் கைங்கரியம் பண்ணார். அதெல்லாம் தப்பா எடுத்துக்கோணாம். இப்ப கலியனுடைய வார்த்தையை கலியன் எதுக்கோசரம் பண்ணேன்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை இப்போ தவிடு வாசிக்குதுன்னு ஒரு வழக்கம். அதை இப்போ கோயில் நிர்வாகத்தை சார்பாக சொல்லி இப்போ ஆரம்பிக்கிறேன். ஸ்ரீமா ஆட்டம் மேல ஆட்டம் எதுக்கு நிற்க வேணாம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்யா கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். பக்தஸ்ய தானவசிஷோः பரிபாலனாய பத்ரான் நிருசிம்ம குஹனாம் அதிஜக்முஷஸ்தே ஸ்தம்பைகமத்யமதுனாபி கரீஷனூனம் த்ரைலோக்யமேததகிலம் நரசிம்ம கர்ப்பம். ஸ்ரீயப்பதியாய் ஸ்ரீ வைகுண்ட நிவாசியாய் அவாப்த சமஸ்த காமனாய் அசங்கேய கல்யாண குணநிதியாய் அனந்த கருட விஸ்வக்சேனாதி சேவியனான ஸ்ரீமன்னாராயணன் க்ஷீரான்னவனிகேதனா என்கிறபடியே க்ஷீரசாகர சாயியாய் அனந்தரம் சேதனோ ஜீவனார்த்தமாக பரித்ராணாய சாதூனாம் விநாசாய துஷ்குதாம் என்றும் துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனார்த்தம் Nanganallur SriLakshmiNrisimha சுவாமியாய் திருவாவதாரம் செய்து நித்யோத்சவம் பக்ஷோத்சவம் முதலான உற்சவங்கள் கண்டருளானிக்கிற குரவே கமழும் குளிர் கோயிலோடு குயிலோடு மயில்கள் நின்றாளே என்கிறபடியே கோகில கூஜித கோமளமான வசந்த கிருப்பருதுவை பங்கு மாசி சுவாதி நட்சத்திரத்திலே என்கிறபடிய மாச பிரம்மோற்சவம் கண்டருளா நிற்கிற திருஷ்ட புஷ்ட ஜனகான் எட்டாம் திருநாளில் சயன சமயத்தில் சதுர்கதியுக்தமான துர்காதிரூடனாய் வேட்டையாடி வருவானை பிருந்தாவனத்தை கண்டோமே என்கிறபடியே வேட்டை மார்க்கமாய் எழுந்தருளா நிற்கிற வாளும் வில்லும் கொண்டும் வகுந்த தலை கட்டும் விழித்த கண்ணுமாய் திருமங்கை மன்னன் வந்து சந்தடியே புகுந்து திருவாலவட்டங்களையும் திருவன் கொற்ற குடைகளையும் திருவன் சாமரங்களையும் சந்நிதி திருவன் பத்தங்களையும் பறித்து ஓரிடத்திலே ஒளித்து பின் இருள் மூடி கிடக்க திருப்படிகம் திருப்படி வட்டம் திருவாபரணம் முதலான துகைகளையும் பறித்து கொண்டு ஒளித்து போகிறான் தகரமாகையாலே குதிரை நடந்து போகாமேலிக்கிற அருகே இருப்பவர்கள் அர்ச்சகர்கள் முதலானோர் தம் தம் உடைமைகளையும் பறிகொடுத்து கூக்குரல் நடந்தா நிற்க அவ்வூர் தலைவர் தலைவன் ராஜா பயத்தா சரக்கென்னே வந்து போன உடைமைகளை எல்லாம் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி கைவிளக்கு போட்டு கொண்டு அந்த சந்தடியிலே கல்லும் நடி தொண்டு பார்த்து நடவா நிற்க ஒரு மூலையிலே ஒளித்து நிற்கும் திருமங்கை மன்னனை பிடித்து கொண்டு வந்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய் ஸ்ரீ பார்த்தசாரதி நிருசிம்மன் முன்றே நின்று நிறுத்தி அந்த திருக்கோயில் கனக பிள்ளையை அழைத்து திருமாலை திருப்பதிட்டம் சாத்தி களவு போன உடைமைகளுக்கு கணக்கு சொல் என்ன அந்த கணக்கு பிள்ளையை சொல்லும் விவரம். வராகன் சுவாமி சாதித்த கொண்டிருந்த பொன்னிறப்பாகை 100 வராகன். பாகையில் சொர்க்கமுத்து துலாபுனுக்கு 200 வராகன். காது முறுக்கு பச்சை ரவை பச்சை 1700 வராகன். முத்து சவுளி கொலிச்சோடு 2க்கு 400 வராகன். முத்து சவுளுக்களி 40க்கு 4000 வராகன். நவரத்னம் ஏத்தண்ட கண்டா வரணம் 10,000 வராகன். தோல் வளை 1700 வராகன். யஜ்ஞோபவீதம் 1000 வராகன். கல் இழுத்த அடிக்கை 500 வராகன். பச்சை நடுநாயகம் துரா பதக்கம் புத்தும் கொலுசும் உள்பட 5000 வராகன். கல் இழைத்த இருதலை பட்சி பதக்கம் 2500 வராகன். குரோதக் முத்து தாவட்டம் சரம் 15 சரம் 1க்கு முத்து 400 கிரயம் 14,000 வராகன். மாணிக்கம் கனையாளி மோதிரம் 10,000 வராகன். வைரம் இழைத்தாயத்துக்கு 1க்கு 5000 வராகன். நவரத்னம் இழந்த அரைக்கான் 6000 வராகன். திருவடிகள் வீரவண்டயம் 5000 வராகன். பொற்காம்பு ரத்ன கவச்சம் உள்பட வெண்பட்டு குடை 2க்கு 2000 வராகன். வெள்ளி தீவட்டிக்கு 4க்கு 100 வராகன். மரகதம் இழைத்த அங்குபடி 1000 வராகன். காம்புடைய திருமண்குடை 100 வராகன். திருவாலவட்டம் மயில் விசிறி தங்கப்படிகம் கேடயம் பெரிய கத்தி கடாகி ஆகியவைகளின் தீர்க்கமான முடிப்பாக 30,000 வராகன் ஸ்தலத்தார் தாளத்தார் முதலான சுவாமி பரிஜனங்கள் சில்லறை தட்டு முட்டு குறையும் அவரவர்கள் எங்கையில் எழுதி வைத்தபடிக்கிரையம் 20,000 வராகன் ஆக தினசுக்கள் எல்லாம் கொண்டு வந்து இப்பொழுது ஒப்புவிக்க கடவாய், இல்லை என கணக்கில் உள்ளபடியே விலை கொடுக்க கடவாய் என்று தலையாரி தலைவன் தண்டிக்க போக ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கடாட்சத்தினாலே ஞானம் பிறந்தவாறு திருமங்கை மன்னன் அந்த தலையாரி தலைவனையும் கூட்டிக் கொண்டு அனைத்து கொத்து பரிவாரத்துடன் திருவாலவட்டம் முதலான உடைமைகள் ஒன்றிலும் குறையாமே கொண்டு வந்து ஒப்புவித்து பின்னர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருமங்கை மன்னனுக்கு திருப்பரிவட்டம் திருமாலை ஸ்ரீ சடகோபன் முதலானவைகளை சாதித்தருளி வாடினேன் வாடி என்கிற திவ்ய பிரபந்த கேட்டு திருவம் பற்றினார். கவிதார்க்கி கசிம்மாய கல்யாண குணசாலின ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நம. ஸ்ரீமதே லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகிஷாः. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்த வராகங்கத்தை ஆலய நிர்வாகத்தை ஒப்படைக்கிறோம். வர கலியன் சொன்னபடி பெருமாளுடைய அனுகிரகத்தினாலே நிர்வாகத்தை ஒப்படைக்கிறோம்.
எங்க இருக்க? எந்த இருக்கா? இல்லப்பா, இந்த மாதிரி ஃபோன் வந்துருக்கா, அதனால தான் லைவ்ல வந்து பார்க்கணும். ஆ ஆ வரேன். பையன்.
அது எப்படி இருந்தாலும் போயிட்டு
இல்லப்பா,
ஆட்டோ அது எந்த கோயிலுமே இருந்தாலும்
இந்த
அதற்கு இவாளாம் பண்ணது அவாலாம் பண்ணதுலாம் கிடையாது. மூணு மணிக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறேன். ரெகுலராக சர்வீஸ் வெளியே போவோம், நான் காலேஜ் போவேன். நீயே ஒரு வாரம் நீ ஏரியா சப்போர்ட் போய் பண்ண கஷ்டம்.
ஏதோ தொந்தரவு பண்றேன். ஏன்னா முன்னாடி ஆக்சிடென்ட் மாட்டிட்டு இருக்கேன். நல்லா வாங்கிட்டாரு. பெருமாள் இப்படி வீட்டுக்கு வரல, அப்படிதான் நினைப்பாங்க. எதுவும் இல்லை, வாங்கி சொல்லுதான் சரி நல்லதான் கிளாஸ் தான் மூடிட்டேன். அதுதான் வாங்கி.